அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து இந்த ஆவாரம்பூ பிடுங்க வந்தேன். இந்த சுகர் பேஷண்ட்டு ஊருக்குள்ளே நிறையா ஆகிப்போச்சு. ஆமாம், நாட்டுக்கு வீட்டு வீட்டுக்கு பாதி சுகரு. அதனால் இந்த ஆவாரம்பூ பிடுங்கி கஷாயம் செய்வாங்களா, இல்லை பவுடர் போட்டு இந்த பாருங்க நல்லா பூத்து குலுங்குது. அந்த அங்கெல்லாம் பூத்துருக்கு. இந்த பையில் வர பிடுங்கி வச்சுருக்கேன். ஆமாம், இந்த ஆவாரம்பூ பிடுங்கி இது கூட இந்த ஏவல் பழம் இருக்குது பார்த்தீங்களா? ஏவல் பழம்னா லவா கொட்டான்னு வாங்க, நாவப்பழம். ஆமாம், அது சில ஊரில் ஏவல் பழம்னுவாங்க, நாவப்பழம். அந்த விதையை எடுத்து வெந்தயம், அது கூட வெந்தயத்தை போட்டு, அது கூட பனங்கருப்பட்டியெல்லாம் போட்டு, அது கூட என்ன செய்வாங்க, என்ன அது கூட 2-3 பொடியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் போட்டு டீ சாப்பிட்ற மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல அது மாதிரி வெறும் வயிற்றுல டீ சாப்பிட்ற மாதிரி நம்ம பொடி செஞ்சு அதில் ஒரு கிளாஸை கலந்து சூடு தண்ணியிலையோ பால்லையோ கலந்து குடித்தோம்னு வச்சுங்களேன், சுகரு கம்ப்ளீட்டாக போயிடும்னு சொல்கிறாங்க. அதனால இவங்க இந்த ஆவாரம்பூ பிடுங்குறதுக்கு இந்த காட்டுக்குள்ளே வந்தேன். இங்கே பாருங்க, சரியான காடு. அங்கே ஒரு காத்தாடி ஓடுது, இங்கிட்ட ஒரு காத்தாடி ஓடுது. இது ஒரு காடு. இது வள்ளிய ஃபேனு தெரியுதா? ஆ, பிரைவேட்டு இது. இங்க பாருங்க, நான் இப்போ அந்த பூ பிடுங்க காலையில் இப்போ மணி 7 மணி ஆகுது. 9 மணிக்கு நீ எங்கள் வீட்டு என் மருமகன் வீடு திறப்பில் வரேன். அதனால் அவங்களுக்கு இந்த சுகர் வீட்டு வீட்டுக்கு வந்ததுனால இந்த ஆவாரம்பூ பிடிங்க கேட்டாங்க. அதனால் பிடுங்க வந்தேன். எங்கள் அம்மையார் அதோ அங்கே எங்கள் தோட்டத்தில் பிள்ளை இருக்கிறாங்க. பூ எப்படி இருக்கு? நல்லா பூத்துருக்கா? ஆமாம், யார் யாருக்கு வேணுமோ கான்ட்ராக்ட் பண்ணுங்கள், அவங்கவுங்களுக்கு பிடிங்கி கொடுத்துருவோம். நல்லா சாப்பிட்டோம், சுகரை தொலைச்சி எடுக்கட்டும். அதனால் ஏவலப்பழம் மரம் ஒன்று இருக்குது, அது கிணறு பக்கத்தில் இருக்கிறதுனால போக யோசிக்கிறேன். பார்ப்போம். ஓகே, பை, சலாம்.